ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து மிளகாய் வத்தல் எப்படி போட போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வெயில் நல்லா வருது இல்லைங்களா? ஸோ வந்து நமக்கு தேவையான வத்தல் எல்லாமே இப்போது போட்டு வச்சுக்கிட்டேன்னா அப்புறம் நம்ம மழை டைமில் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ வந்து ஒரு கிலோ அளவுக்கு நம்ம நல்லா காரமான மிளகாவை வாங்கி வச்சுருக்கோம். இதை வந்து இப்போது இந்த நெடுப்பு வந்து அப்படியே இருக்கணும். அப்போ தான் நம்ம வறுத்து எடுக்கும் போது நல்லாயிருக்கும். ஸோ வந்து இதை விட்டுட்டு மீதி சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஃபோக் ஸ்பூன் வச்சு சுத்தம் பண்ண மிளகாவில் ஃபோக் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கோங்க எல்லாமே. அப்போ தான் அந்த நம்ம தயிர் போடணும் இதில், அப்புறம் உப்பு இதெல்லாமே உள்ளே இறங்குறதுக்காக தான் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு வைக்கிறது. பார்த்திங்களா, நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூனை வச்சு ஹோல்ஸ் போட்டு வச்சாச்சு. தெரியுதுங்களா? சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு வச்சாச்சு. இது வந்து பண்ணுறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். குழந்தைங்களெல்லாம் கிட்ட வச்சு பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அவங்கெல்லாம் கையில் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்ணை மூக்கில் வச்சுட்டோன்னா ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. நம்மளுக்காக இருந்தாலும் சரிதான். ஸோ ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். இது வந்து நெடுப்பு எடுக்காமலே வாஷ் பண்ணிவிடுங்க. இது எடுக்கக்கூடாது. அது இல்லாமல் கண்ணில் மூக்கிலெல்லாம் வைக்காதீங்க. கையை கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே பண்ணுங்கள். இப்போ இதை வந்து நம்ம முடிச்சாச்சு. இப்போ வந்து அடுத்தது நம்ம இது வந்து அவிக்கணும். அது எப்படின்றது சொல்கிறேன். இப்போ எப்படி பண்ண போகிறோம்னா, இட்லி பாத்திரத்தில் உள்ளே நம்ம தண்ணியை ஊற்றி வச்சு கீழே தண்ணி இட்லி அவிக்கிற மாதிரியே கீழே தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றிட்டு மேலே அந்த பாத்திரத்தில் நம்ம அதை போட்டு ஆவி ஏற்றி வேக வைக்க போகிறோம். பார்த்திங்களா, இந்த மாதிரி அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு டைமில் பண்ண முடியாது, ஒரு 1 2 3 டைம்ஸில் தான் பண்ண முடியும். ஸோ இதை மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இதுக்காக நம்ம தயிரை வந்து துவைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், கெட்டியான தயிர். இது கெட்டியாக வரணுன்னா எப்படி ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்லட்டுமா? பால் கொதிச்ச பிறகு ஒரு 5 நிமிஷம்தான், ரொம்ப சூடு இல்லாமல், அதாவது கொதிக்கிற அந்த தன்மையை விட்டுட்டு அந்த சூடு இருக்கும் போது அந்த சூடாகவே அந்த தயிரை நம்ம ஊற்றிட்டு நல்லா கிளறி வச்சுடுங்க. அப்போ வந்து கெட்டியான தயிர் கிடைக்கும். நீங்கள் ஆறின பிறகு ஊற்றுனேன்னா தயிர் வந்து தண்ணியாக இருக்கும். கெட்டியான தயிர் வேணும்னா சூடாகவே ஊற்றி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கெட்டியான தயிர் கிடைக்கும். ஸோ வந்து இப்போ நம்ம கெட்டியான தயிர் எடுத்தாச்சு. அப்புறம் அதில் கொஞ்சோண்டு மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம்.
நம்ம 1 கிலோ மிளகாத்தூளுக்கு 1 கிலோ மிளகுக்கு இந்த அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுட்டோம். அப்புறம் வந்து உப்பு தேவை. நான் வந்து கல் உப்பு தான். கல் உப்பு வந்து நம்ம இதில் வச்சு கல்லில் வச்சு நசுக்கி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கல்லில் வச்சு கல்லுப்பை நசுக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நேற்றுக்கு காப்பித்தூள் இதில் பண்ணதுனால கொஞ்சம் மெரூன் கலரில் தெரியுது பாருங்கள், ப்ரௌன் கலராக தெரியுது பாருங்கள். இப்போயே கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுச்சு. காப்பித்தூள் இதில் தான் நான் போட்டு ரெடி பண்ணேன். ஸோ வந்து அப்படி இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் கலந்து தயிரையும் நம்ம கலந்து வச்சுக்கலாம். கல்லில் வந்து ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாத கல் தான் உப்பு எப்போவுமே நம்ம தூள் பண்ணணும். அது எந்த பொருளாக இருந்தாலும் ஈரம் இல்லாத கல் தான் தூள் பண்ணணும், எதுவாக இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு போதும். ரொம்ப வேக வேணாம், நல்லா வெந்துடுச்சு. அது நம்ம தேவையான அளவுக்கு வெந்துடுச்சு. பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து போட்டாச்சு பாருங்கள். ஜாகிரதையாக அதுலேருந்து ஒரு தவியில் எடுத்து அள்ளி போட்டாச்சு, கையிலெல்லாம் படாமல். அதுவும் நம்ம வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 2-3 மினிட்ஸ் தான் வேகணும், அதுக்கு மேலே வேகக்கூடாது. இது ரொம்ப அவிஞ்சு போயிடக்கூடாது, சரி? இதுதான் கரெக்டான, அப்போ தான் காஞ்சிடுச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டான இதில் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த உப்பு மஞ்சள் மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மொத்தமாக போட்டு கலர்றதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் போட்டு கலந்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இது வந்து நான் 1/2 லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். ஒரு கிலோ மிளகாய்க்கு 1/2 லிட்டர் பால் எடுத்து வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். பார்த்திங்களா, நம்ம கலந்து வச்சுட்டோம். இப்போ திருப்பி மீதி இருக்கிறத நம்ம வேக வச்சுட்டு இது மேலே போட்டுட்டு மொத்தத்தை ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி காய வச்சிடலாம். இது வந்து நீங்கள் கை போட்டு கலராதீங்க, ரொம்ப காரமாக இருக்கும். கழுவுனதுக்கும் போது நான் கை போட்டு கழுவுனது எனக்கு இன்னும் கை எரிஞ்சிட்டு இருக்குது. ஸோ வந்து யாருமே கை போட்டு கிளறாதீங்க, காரம் செம்மையாக இருக்கும். வெந்த பிறகு அந்த ஓசு போட்டோம் இல்லைங்களா, அதனால் எல்லாமே காரம் நல்லா வெளியில் வரும். ஸோ வந்து கை போட்டு யாருமே பிசையாதீங்க. இந்த மாதிரி ஒரு தவி ஏதாவது போட்டு கிளறிக்கோங்க. நம்ம எடுத்து கொட்டிடலாம்.
பார்த்திங்களா, மீதி இருக்கிறத நம்ம கொட்டியாச்சு. இப்போ மீதி இருக்கிற தயிரையும் நம்ம ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்றி நல்லா கிளறி விட்டுடலாம். இது வந்து ஊற்றி ரொம்ப நேரம் வச்சிட்ருக்கக்கூடாது. ஊற்றி நம்ம கிளறி உடனே கொண்டு வெயிலில் காய வச்சிடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வேலையை நீங்கள் காலைல 8 மணிக்குள்ளே முடிச்சிடணும். ஏன்னா ஸ்டார்டிங் வெயில் ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம வெயிலில் வந்து வச்சிடணும். அப்போ ஒரு நாள் வெயில் ஃபுல்லாக அதுக்கு கிடைக்கும் போது கரெக்டான இதில் வந்துடும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நைட் நம்ம உள்ளே எடுத்து வைக்கும் போது ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து காலையில் ஒரு 7:30 8 மணிக்குள்ளே நீங்கள் வெயிலில் வச்சுடுங்க. அப்போ அந்த ஃபுல் டே வெயில் வந்து அதுக்கு படுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ வந்து ஃபுல்லாக கலந்து நம்ம பார்க்கலாம். பார்த்திங்களா, ஃபுல்லாக கலந்தாச்சு. இதை வந்து நம்ம காய வைக்கிறதுக்காக நம்ம எப்படி வைக்க போகிறோன்றதை பாருங்கள். பார்த்திங்களா, இந்த மாதிரி கொட்டை வச்சுருக்கேன் நான். இதில் தான் காய போடுவேன். நான் காய போடுறதுக்காக ஒரு துணியை ஈரம் பண்ணி, எப்போவுமே நான் காய போடுற துணி தான் இது. அதை வந்து நம்ம ஈரம் பண்ணி அதை வந்து விரித்து போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் போட்டுட்டேன். இப்போ இந்த மாதிரி நான் அதை போட்டு வச்சுட்டேன். இப்போ நீங்கள் எப்படி காய போடுறீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் ஸ்டீல் பாத்திரத்தில் போடுறதா இருந்தால் ஸ்டீல் பாத்திரத்தில் வச்சுக்கலாம். போட்டு நம்ம எடுத்துகிட்டு போய் காய வச்சிடலாம். காயட்டும், சாயங்காலம் உங்களுக்கு காட்டுறேன் நான் எப்படி இருக்குது அப்படின்றத. கடைசி வரைக்கும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. ஃபுல்லாக காய வச்சாச்சு பாருங்கள். இது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வித மாதிரி செய்வாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் செய்கிறது. ஒரு சிலவங்க வந்து அப்பா மேலே ஏறி வந்தனால மூச்சு வாங்குது பாருங்கள். ஒரு சிலவங்க வந்து அவிச்சிட்டு காய வச்சு நைட்டு மட்டும் தயிரில் ஊற வச்சுட்டு திருப்பி காலைல எடுத்துகிட்டு கொண்டு வந்து போடுவாங்க. அந்த மாதிரியும் செய்கிறவங்க இருக்காங்க. நான் டைரெக்டாக இப்படி தான் பண்ணுவேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்களா, ஈவினிங் ஒரு 5:30 டைமுக்கு ஃபஸ்ட்டு டே எப்படி காஞ்சிருக்கு பாருங்கள். இது பார்த்திங்களா, ஃபோர்த்து டே நம்ம காலையில் கொண்டு வந்து காய வச்சுருக்கோம். பார்த்திங்களா, நம்ம முருங்கை மரத்தில் ஒரு இலை கூட இல்லை பாருங்கள். எல்லாம் கொட்டி போயிட்டு காயாக தொங்கிட்டுருக்கு. கொஞ்சம் லேசாக மழை தூறல் போட்டிருக்குதா, இப்போ காய் நல்லா பெருசாகிடும். இனிமேல் நல்லா பெரிய பெரிய காயாக இருந்தது, இப்போ வந்து சின்ன சின்னதாகிடுச்சு. எல்லாமே நீளமாக இருக்கும். பார்த்தீங்களா? என்ன கொடுமை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டிருப்பேன். மழை வந்து எல்லாமே போயிடுச்சு பாருங்க. இந்த கொளுத்துற வெயிலில் எப்படி மழை பெஞ்சிருக்கு, இப்படி ஆயிடுச்சு பாருங்க.
நல்லா காஞ்சிருந்தது. கொஞ்சம் வெளில போயிட்டு வர்றதுக்குள்ளே இந்த லட்சணத்தில் ஆயிடுச்சு. சரி, திரும்பவும் காய வச்சு பார்ப்போம் எப்படி வருதுன்னு. பார்த்தீங்களா, அந்த துணியிலேருந்து நம்ம மழை நனைஞ்சதை எடுத்து திருப்பியும் துணியிலேருந்து இதிலே கொட்டி காய போட்டோம். நல்லா காஞ்சிச்சு பாருங்கள், பரவாயில்ல. ஆனால் வந்து அந்த தயிர் போட்டதுக்கு நிறைய போயிடுச்சு. திரும்ப போடலான்னு பார்த்தேன், சரி வேணாம். இது பார்த்தீங்களா நல்லா காஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு நாள் காஞ்சிட்டா போதும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமாக நம்ம காய வச்சிட்டோம். அதாவது வந்து மழை பெஞ்சு அந்த இதெல்லாம் போயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா காஞ்சிருச்சு. திரும்பவும் தயிரை போடலான்னு பார்த்தா அது வேலைக்கு ஆகாது. ஸோ வந்து இப்படியே காய வச்சு நம்ம எடுத்து சீக்கிரமாக காலி பண்ணிடலாம். அடுத்தது திரும்ப நம்ம போடுறோம். ஓகே, பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி காஞ்சிருச்சு பாருங்கள். சவுண்டு பார்த்தீங்களா? ஆனால் நம்ம போட்ட கேர்டு எல்லாம் மழையில் நனைஞ்சு போயிடுச்சு பாருங்கள். இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வறுக்க நல்லா தான் இருக்கும். நேற்றுக்கே நாங்கள் வறுத்துட்டோம் வேறு. ஒரு மிஞ்சி போனால் ஒரு 2 வீக்ஸ் அதுக்குள்ளே காலி ஆகிடும். இப்போது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் போடுங்க. இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஃபுட் ஐட்டம்ஸ் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.